ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை என்பது வந்து குரு பகவானுக்கு உரிய நாளாகத்தான் இருக்கிறதா. அதே போல தான் வியாழக்கிழமை என்பது வந்து குபேர பகவானுக்கும் உரிய நாளாக இருக்கிறதா. பலரும் வந்து வியாழக்கிழமை மாலை நேரத்தில் வந்து குபேர பூஜை செய்து வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. இதன் மூலம் வந்து குபேரனின் அருள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு வந்து குபேரனின் அருள் வந்து கிடைத்து விட்டால் அவருக்கு வந்து செல்வ செழிப்பில் வந்து எந்த குறையுமே இருக்காதுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்படிப்பட்ட ஒரு குபேர பகவானுக்கு உரிய கிழமையான வியாழக்கிழமை அன்று பிரதோஷமும் வருகிறது இல்லையா? விசேஷம் அப்படின்னு சொன்னால் இந்த பிரதோஷ நாளில் வந்து எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் வந்தால் குபேர யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அசுரனாக பிறந்து சிவபெருமான மனதார நினைத்து தவம் இருந்து வரத்தை பெற்றவர் தான் குபேரர். மேலும் இவருக்கு வந்து நவ நிதிகளும் வந்து சிவபெருமான் அருளினார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. செல்வ செழிப்பிற்கு வந்து அதிபதியாகவும் நவநிதிகளுக்கு வந்து பொறுப்பாகவும் இருக்கக்கூடிய குபேர பகவானுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தும் வரமும் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் என்பது குபேரருக்குரிய வியாழக்கிழமையும் வருகிறது. அந்த பொழுதுல வந்து நாங்கள் அதற்கு கூடுதல் சிறப்பு தானே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து நாம் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இரவு 8 மணியிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றலாம். முடிந்த அளவிற்கு வந்து 8 மணியிலேருந்து 9 மணிக்குள்ளே வந்து ஏற்றம் வந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அதை வந்து குரு பகவான், குபேரர் மற்றும் சிவபெருமான் இவர்கள் மூவரின் அருளையும் வந்து பெறுவதற்கு வந்து உதவும். இதற்கு வந்து ஒரு தாம்பாள தட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தாம்பாள தட்டில் பார்த்தீங்கன்னா விபூதி அல்லது குங்குமத்தை வந்து பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் நெய் வந்து இவை மூன்றையும் வந்து கலந்து ஊற்றுங்கள். பிறகு வந்து இதில் வந்து 2 பஞ்சுத்திரிகளை போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபமானது வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்கணும். பிறகு வந்து 11 நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அது வந்து 1 ரூபாயாகவும் இருக்கலாம், 2 ரூபாயாகவும் இருக்கலாம், இல்லது 5 ரூபாயாகவும் இருக்கலாம். 5 ரூபாயாக இருந்தால் வந்து அதற்கு இன்னும் அதிக பலன் இருக்கிறது. 11 நாணயங்களை எடுத்து அந்த தட்டில் வைத்து விடுங்கள். இந்த தீபம் 1 மணி நேரம் தொடர்ச்சியாக எரியணும். 1 மணி நேரம் முடிந்த பிறகு இந்த தீபத்தை வந்து குளிர வைத்து அதை வந்து தனியாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தட்டில் வந்து பரப்பி அந்த விபூதி குங்குமத்தை நம்ம நெற்றியில் பூசிக்கொள்ளலாம். அந்த 11 நாணயங்களையும் எடுத்து பணம் வைக்கும் இடத்துல வந்து கல்லாப்பட்டியில் வந்து பீரோவில் வைத்திருங்கள். இப்படி வைப்பதன் மூலம் நமக்கு வந்து குபேர யோகம் வந்து உண்டாகும். அதன் மூலம் வந்து பணம் வரவு அப்படின்றது வந்து நமக்கு அதிகரிக்கும். குபேர யோகம் பெற வேண்டும் என்று சொல்லி நினைப்பவர்கள் குபேர பிரதோஷ நாளன்று இந்த முறையில் வந்து தீபம் ஏற்றி சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்தால் இருக்கக்கூடிய பணவரவு என்பது வந்து அதிகரிக்கும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.